அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்னுடைய நீண்டகால நண்பரும் மரியாதைக்குரிய சகோதரருமான தொழிலதிபர், வெண்கல பேச்சாளர், மனிதநேயர், கலைமாமணி V.K.T.பாலன் அவர்கள் காலமானார் என்ற செய்தி கேட்டு மிகவும் வருந்துகிறேன். உழைப்பால் உயர்ந்த ஒரு உத்தமர் என்பது அனைவரும் அறிந்ததே. அவருடன் நீண்ட காலம் பழகிய அந்த நாட்கள் இனி வராது. மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அனைவரிடத்திலும் நமது செல்வாக்கு எப்படி போய் சேர வேண்டும், அதேபோல் வெளிநாட்டிற்கும் தமிழகத்துக்கும் சுற்றுலாவில் தனக்கென ஒரு தனி பெருமை வகித்தவர். மதுரா டிராவல்ஸ் என்ற ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து அனைவரிடத்திலும் நற்பெயர் பெற்று சிறந்த ஒரு சிறப்பு அழைப்பாளராக இருந்து வாழ்நாள் முழுவதும் தமிழுக்காகவும் எளிமையாகவும் வாழ்ந்த ஒரு நற்பண்பாளர் திரு V.K.T.பாலன் அவர்கள். அன்னார் நேற்று மறைவு என்ற செய்தி கேட்டதிலிருந்து மிகவும் வருந்துகிறேன். எனக்கு ரொம்ப மன பாரத்துடன் இந்த செய்தியை வெளியிடுகிறேன். அவரது ஆன்மா இறைவனின் நிழலில் இளைப்பாறட்டும். அவர் விட்டு சென்ற பணிகளும் அவர் பேசிய வார்த்தைகளும் என்றும் அனைவரிடத்திலும் நிலைத்திருக்கும். அவருடைய புகழ் என்றும் அனைவரிடத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கும். திரு V.K.T.பாலன் அவர்கள் ஆன்மா சாந்தி அடையட்டும். அவருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.